Hello guys, welcome back to the channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற படம் பேர் Night of the hunted. 2023 release ஆன படம் இது. 1 hour 34 minutes length. இது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரான மூவி. ஆக்சுவலாக இது வந்து ஒரு நைட்டில் நடக்கக்கூடிய சம்பவத்தை படத்தை எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மூவி. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் ஓப்பனிங் சீனே ஒரு ஹோட்டலில் காமிக்கிறாங்க. ஹோட்டல் உள்ள ஹீரோயின் தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோனை அட்டன் பண்ணிவிட்டு ரெஸ்ட் ரூமில் போயிட்டு பேசிகிட்டே இருக்காங்க. யாரா ஃபோனில் அப்படின்னு பார்த்தா அவங்களோட ஹஸ்பண்ட். இன்றைக்கி ஒரு முக்கியமான டே, அதனால தான் உனக்கு இவ்வளோ சீக்கிரமாக கால் பண்ணிட்டேன், நீ கொஞ்சம் சீக்கிரமாக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரின்ட்டு இவங்க வந்துட்டு பல்ல தேய்ச்சிக்கிட்டே அதை பேசிக்கிட்டே இருக்காங்க ஹஸ்பண்டு கூட. அப்போ டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிவிட்டு பார்க்குறாங்க. உள்ள பெட்ரூம்லேருந்து ரெஸ்ட் ரூமுக்கு ஒருத்தன் உள்ளே வரான். யாரா இது திடீர்னு வரான் அப்படின்னு பார்த்தா ஒரு இல்லீகல் அஃபேரில் இருக்காங்க போல் இவங்க. ஸோ வந்தவனும் ரெஸ்ட் ரூமில் வந்துட்டு வெளியில் போயிட்டான். அடுத்த சீன் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கிளம்பி காரில் போகிறாங்க. ஒரு லேட் நைட் ஜேர்னி போல் இருக்குது. ஸோ கிளம்பி போயிட்டே இருக்காங்க. ஃபியூயல் ஆல்மோஸ்ட் எம்டி அப்படின்ற மாதிரி காமிக்குது. ஹீரோயின் கேட்குறாங்க, நான் தான் நேற்றே உன்னை ஃபியூவலை ஃபில் பண்ண சொன்னேனே, ஃபுல் டேங்க் பண்ண சொன்னேனே, என்ன பண்ணனோடனே நான் பண்ணேன் அப்படின்றான் இவன். பட் ஆனால் அங்கே எம்டியில் காமிக்குது. நம்பவே இல்லை ஹீரோயின் நான் பண்ணேன்னு சொல்கிறது. இவர் சொல்கிறாரு நான் கண்டிப்பாக ஃபில் பண்ணேன் அப்படின்னு. பட் ஆனால் ஹீரோயின் நம்பலை. சரின்னு சொல்லிவிட்டு ஒரு ஃபியூவல் ஸ்டேஷனில் போயிட்டு ஃபியூவல் ஃபில் பண்ணுறாங்க. இங்கே தாங்க படமே ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கப்புறம் இங்கே தான் கம்ப்ளீட்டாக படம் இருக்க போகுது. ஸோ இந்த ஃபியூவல் ஸ்டேஷனில் என்ன ஆகுது அப்படின்றது தான் இந்த ஃபுல் ஸ்டோரியே. ஸோ இந்த ஹீரோயின் கூட வந்தவன் பேர் ஜான். ஸோ அவன் என்ன பண்ணுறான், காரில் ஃபியூவலை ஃபில் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறான். அப்படியே நீ உள்ளே போயிட்டு எனக்கு கொஞ்சம் வாட்டர் பாட்டில் மற்ற கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வா அப்படின்னு ஹீரோயினை பார்த்து சொல்கிறான். சரின்னு ஹீரோயினும் உள்ளே போயிட்டு அந்த க்ராசரி ஷாப் மாதிரி இருக்குது, சூப்பர் மார்க்கெட், அது உள்ளே போயிட்டு ஒரு காஃபியை ஃபில் பண்ணிக்கிட்டு தேவையான ஐட்டம்லாம் எடுத்துகிட்டே இருக்காங்க. எடுத்து முடிச்சுட்டு பார்க்கும்போது அந்த சூப்பர் மார்க்கெட்டில் யாருமே இல்லை. கூப்பிட்டு பார்க்குறாங்க, யாருமே கிடையாது. கேஷியர் கிடையாது, பில்லில் கவுண்டரில் யாருமே கிடையாது. என்னடா இது அப்படின்னு பார்த்துட்டு கேஷ் கவுண்டர் கிட்டே போய் பார்த்தா அதுக்கு பின்னாடி ஒரு ரத்தக்கரை இருக்குது. சரி உடனே ஹீரோயின் வந்துட்டு இங்கே ஏதோ தப்பு நடந்திருக்கு, நம்ம இங்கேருந்து சீக்கிரமாக கிளம்புறது நல்லது அப்படின்றது புரியுது. அப்போது வெளியில் அந்த எக்ஸிட்டை நோக்கி வராங்க. எக்ஸிட்டை நோக்கி வந்து அந்த டோர் திறக்கும் போது யாரோ ஹீரோயின் ஷோல்டரில் ஷூட் பண்ணுறாங்க. எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல புல்லட்டு, ஒரு ஸ்னைப்பர் ஷாட் அது. தூரமாக ஒரு பில் போர்டு இருக்குது. அந்த பில் போர்டிலேருந்து ஒரு ஸ்னைப்பர் ஷாட்டு வருது. ஒன்றுமே புரியல ஹீரோயினுக்கு. கீழே உரடாங்க, வலி தாங்க முடியல.
ஹீரோயின் கையில் பயங்கரமாக அடிபட்டிருக்குங்க, ரத்தம் போயிட்டே இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துட்டு இறுக்கி கட்டிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே உட்காந்துட்ருக்காங்க. அப்போ அங்கே ஒரு வாக்கி டாக்கி இருக்குது. அதில் யாரோ கூப்பிட்றாங்க, அமீலியா எங்கே இருக்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாங்க. 2-3 தடவை கூப்பிட்றாங்க, ப்ளீஸ் பிக்கப் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோயின் அந்த ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது இப்போது, அந்த வாக்கி டாக்கிக்கு போய் எடுத்து அதில் இருக்கிறவங்ககிட்ட ஏதாவது ஹெல்ப் கேட்க முடியும். ஏன்னா ஹீரோயின் கிட்ட ஃபோன் இல்லை, அங்கே உள்ளே இருக்கிற லேண்ட்லைனும் வேலை செய்யலை, வெளியில் இருக்கிற ஜானுக்கும் உள்ளே என்ன நடக்குது அப்படின்றது தெரியல. ஸோ இப்போது அந்த வாக்கி டாக்கியை எடுக்கணும். பட் ஆனால் எழுந்துச்சி நின்னாவே வெளியிலேருந்து புல்லட் வந்து ஃபயர் ஆகுது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எப்படியா டைவர்ட் பண்ணிவிட்டு நம்ம அந்த வாக்கி டாக்கி எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் முடிவு பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற பெரிய பெரிய பேக்கெட்லாம் தூக்கி அடிக்கிறாங்க. எல்லா பேக்கெட்டும் வெளியிலேருந்து வர புல்லட்டு தெறிக்க விடுது. அப்படியே எப்படியோ கொஞ்சம் கொஞ்சம் டைவர்ட் பண்ணிவிட்டு எப்படியோ அந்த வாக்கி டாக்கியை ஃபைனலாக எடுத்துடுறாங்க. எடுத்துகிட்டு கேட்கும்போது அமீலியா எங்கே, அமீலியா என் ஒய்ஃபு அந்த சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கணுமே, எங்கே அவங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆள் கேட்குறான் ஹீரோயின் கிட்ட. எனக்கு அமீலியான்றது யாரும் தெரியாது, இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கே நான் இப்போ தான் வரேன், இங்கே என்ன கன் ஷாட் பண்ணுறாங்க, தயவுசெய்து போலீஸ்க்கு கால் பண்ணுங்க அப்படின்னு ஹீரோயின் கெஞ்சரா. அவன் அந்த சைட்லேருந்து என்ன நடக்குதாங்க எனக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்குறான். ஹீரோயின் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஜான் வெளியில் காரில் இருக்கும்போது அவனுக்கு ஒரு சவுண்டு கேட்குது. லோ ஃபியூலான ஒரு சவுண்டு கேட்கும்ல காரில், டீன் டீன்னு அந்த சவுண்டு கேட்குது. என்னன்னு பார்த்தா ஃபியூயல் திருப்பியும் குறைஞ்சிருக்கு. இப்போ தான் ஃபில் பண்ணது. என்னடா அது இவ்வளோ சீக்கிரமாக ஃபியூயல் குறையுதே அப்படின்னு பார்த்து வெளியில் வந்து பார்க்கும்போது ஜான் காரு கீழே குனிஞ்சு பார்க்கும்போது அந்த ஃபியூயல் டேங்க்கில் ஆல்ரெடி வாட்டர் இருக்குது. ஸோ அதனால தான் நேற்று ஃபில் பண்ண ஃபியூயலும் பெட்ரோலும் காலி ஆகிட்டுருக்கு, இப்போ ஃபில் பண்ண ஃபியூயலும் லீக் ஆகிட்டுருக்கு. இதை பார்த்த ஜானுக்கு ஒன்றுமே புரியல. சரி இதை போயிட்டு நம்ம உள்ளே போயிட்டு சொல்லலாம் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கிட்ட போயிட்டு சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி உள்ளே போகிறான். சூப்பர் மார்க்கெட்டுள்ளே போயிட்டு கதவை திறந்தோடனே ஹீரோயின் பார்த்துட்டு தயவுசெய்து கீழே குனி, வெளியிலேருந்து யாரோ சுடுறாங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே கழுத்துலேயே ஒரு புல்லட் ஏறுது. அவ்வளோதான், அங்கேயே என்னால் குழஞ்சி போகிறான் ஜானு. ஒன்றும் பண்ண முடியல, அப்படியே கொலாப்ஸ் ஆகி விழுந்து எனக்கு ஹெல்ப் பண்ணு ஹெல்ப் பண்ணுன்னு அப்படின்னு கேட்குறான். ஹீரோயினால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஹீரோயின் கொஞ்ச நேரம் வந்தாலும் இவளையும் சுடுவாங்க. அதனால் இவ அப்படியே அமைதியாக இருந்துடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்து போகும்போது ஹெட்ஷாட் போட்டு அந்த ஜானுன்றவனை வெளியிலேருந்து வந்த ஸ்னைப்பர் புல்லட்டு கொன்னுடுது. காட் is nowhere அப்படின்ற ஒரு பில்போர்டு பெருசாக அந்த ஃபியூயல் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. அந்த பில்போர்டிலேருந்து தான் யாரோ இவங்களெல்லாம் வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பில்போர்டிலேருந்து தான் ஸ்னைப்பர் வச்சு இங்கே இருக்கிற ஹீரோயின் ஆகட்டும் ஜான் ஆகட்டும் எல்லாரையும் சுட்டுட்ருக்காங்க.
ஸோ இப்போது திருப்பி அந்த வாக்கி டாக்கியில் இருக்கியா, கொஞ்சம் வாக்கி டாக்கி எடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எப்படியோ போயிட்டு அங்கே சதறி இருக்கிற இடத்துலேருந்து ஹீரோயின் வாக்கி டாக்கியை திருப்பி எடுத்து, என் ஃப்ரெண்டு உள்ளே வர ட்ரை பண்ணான், அவனையும் கொன்னுட்டாங்க, தயவுசெய்து சீக்கிரமாக போலீஸ்க்கு கால் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த சைடில் இருந்தவன், நீங்கள் யார் ஃப்ரெண்டை சுட்டுட்டானா, ஐயோ நீங்கள் என்ன சேர்ந்து ஒர்க் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி டீட்டெயிலெலாம் கேட்டுட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறான். வாக்கி டாக்கில் இருக்கும்போது போலீஸ் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இந்த ஃபியூல் ஸ்டேஷனில் கன் ஷாட் நடக்குது, சீக்கிரமாக போய் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பேசிவிட்டு ஹீரோயின் லைனில் வாக்கி டாக்கியில் வந்துட்டு இன்னும் 15 மினிட்ஸில் போலீஸ் வந்துடுவாங்க, நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினுக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆகுது. ஓகே 15 மினிட்ஸில் வந்துடுவாங்க, நம்ம இங்கேருந்து தப்பிச்சிடலாம், போலீஸ் வந்து ஹெல்ப் பண்ணோம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. உடனே அந்த சைடில் இருக்கிறவன் வாக்கி டாக்கியில் உன் ஃப்ரெண்டுக்கு என்ன ஆச்சு, நான் வேணால் ஆம்புலன்ஸ் அனுப்பவா அப்படின்ற மாதிரி கேட்குறான் நல்லவன் மாதிரி. ஆனால் அந்த ஃப்ரெண்டு ஆல்ரெடி செத்துட்டான் இல்லையா? ஸோ ஹீரோயின் சொல்கிறாங்க, இல்லை வேண்டாம், அவன் ஆல்ரெடி செத்துட்டான் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. ஓ ஆமாம், நான் தானே அவன் மண்டையிலேயே சுட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த சைட்லேருந்து சொல்கிறான். ஸோ இவ்வளோ நேரம் வாக்கி டாக்கியில் பேசிகிட்டு இருந்தது யார் சுட்டதோ அவன் தான். அவன் தான் வாக்கி டாக்கி லைனில் வந்துட்டு இதெல்லாம் கேட்டுட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ண மாதிரி ஆக்டும் கொடுத்துட்டு அந்த சைட்லேருந்து வாக்கி டாக்கியில் பேசிகிட்டு இருக்கான். இப்போது இருந்த ஒரே ஒரு ஹோப்பு போலீஸும் வரப்போகிறதில்ல. ஏன்னா அந்த சைட்லேருந்து கால் போகல போலீஸ்க்கு. அந்த சைட்லேருந்து பேசுனது இந்த ஸ்னைப்பர் அட்டாக் பண்ணுறவன் தான். ஹீரோயினால் சுத்தமாக முடியலங்க, பயங்கரமாக பிளட் லாஸ் ஆகிட்டுருக்கு. அவள் முடியாமல் உனக்கு என்ன தான் வேணும், ஏன் இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு கேட்குறா. அவன் அந்த சைட்லேருந்து சொல்கிறான், உனக்கு என்ன வேணும்னு நீ சொல்லு அப்படின்னு கேட்குறான். ஹீரோயின் வந்துட்டு என்னை நிம்மதியாக விட்டுடு, ப்ளீஸ் லீவ் மீ அலோன் அப்படின்ற மாதிரி கேட்குறா. ஆனால் அந்த சைடில் இருந்த அவன், ஆமாம் எல்லாருமே நிம்மதியாக விட்டுட்டா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் விட முடியாதுன்ற மாதிரி நக்கலாக சொல்கிறான். ஹீரோயின் அந்த நேரத்தில் அப்படியே சுற்றி முற்றி பார்க்குறாங்க, எதாவது பண்ண முடியுமா, இந்த மாதிரி சைக்கோ கிட்ட மாட்டிக்கிட்டோம், என்ன பண்ணி இங்கேருந்து எஸ்கேப் ஆகலான்ற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. சரி முதல்ல லைட்லாம் ஆஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கே இருக்க பேட்ரிஸு பெரிய பெரிய ஐட்டம்லாம் தூக்கி அந்த லைட் சுவிட்ச் மேலே அடிக்கிறாங்க. ஃபைனலி கொஞ்சம் லைட்ஸ்லாம் ஆஃப் ஆகிடுது. அப்படியே சிசிடிவி கேமராவை பார்க்குறாங்க. ஒரே ஒரு எக்ஸிட் டோர் பின்னாடி இருக்குது. ஆனால் அந்த எக்ஸிட் டோருக்கு போகவே முடியாது. இவன் எழுந்துச்சு நின்னாவே சுடுறான். ஒரு ரேக் பின்னாடி இவங்க ஓரமாக ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்படியா ஒரே ஒரு ஆப்ஷன், இப்போ முன்வாசல் வழியாக போக முடியாது, பின்னாடி வழியாக அந்த எக்ஸிட் வழியாக போனால் மட்டும்தான் ஒரே ஒரு ஆப்ஷன்றது தெரியுது ஹீரோயினுக்கு. அப்படியே கொஞ்ச நேரம் கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு ஹீரோயினுக்கும் அந்த சைடில் இருந்து அந்த கன் ஷாட் பண்ணுறவனுக்கும். பார்த்தா அவனுக்கு எல்லாமே ஹீரோயினை பற்றி தெரியுது. ஹீரோயின் பேர் அலீஸ், ஜாதகம், கோத்திரம் எல்லாமே தெரியுது, எங்கே வேலை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எல்லா விஷயமே தெரிஞ்சிருக்கு அவனுக்கு.
ஸோ யாரோ நல்லா தெரிஞ்சவங்க தான் பண்ணுறாங்க, இல்லை யாரோ நல்லா தெரிஞ்சவங்க ஆள் வச்சு ஹிட்மேன் வச்சு பண்ணுறாங்களா அப்படின்றது ஹீரோயினுக்கு தெரியல. இந்த ரெண்டு விஷயத்தில் தான் ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்றது நம்மளுக்கு புரியுது. இப்படியே கொஞ்ச நேரம் போயிட்டுருக்கு. ஹீரோயின் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் ட்ரை பண்ணுறாங்க. அடிப்பட்ட இடத்தெல்லாம் எப்படியோ கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மெடிசன்ஸ்லாம் போட்டுட்டு அந்த நேரத்தில் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆசுவாசப்பட்டு அப்படியே இருக்காங்க, என்ன பண்ணுறது தெரியாமல். அந்த நேரத்தில் ஒரு காரு வருது அந்த ஃபியூயல் ஸ்டேஷனுக்கு. வந்துட்டு உள்ளே ஒருத்தன் என்ட்ரி ஆகிறான். என்ட்ரி ஆகிட்டு பார்த்தா எல்லாம் இப்படி இருக்குது, இடமே ஃபுல்லாக ஒரே ரத்தம் மயமாக எல்லாம் சதறி போயிருக்கு. அதை பார்த்தோன்னே அவனுக்கு ஒன்றும் புரியல. ஹீரோயின் கத்துறா, கீழே குனி, யாரோ சுடுறாங்க பயங்கரமாக வெளியிலேருந்து, கீழே குனி கீழே குனி கீழே குனி, குனிஞ்சு ஓரமாக வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவனும் டக்குன்னு கேட்டுட்டு எப்படியோ தப்பிச்சு ஓரமாக வந்துடுறான். வந்துட்டோடனே ஹீரோயின் சொல்கிறாங்க, எங்கே இந்த கடையில் ஒருத்தி இருக்கணுமே, ஆல்ரெடி ஒர்க் பண்ணுறவங்க, எங்கே அவங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஹீரோயின் வந்து சொல்கிறாங்க, எனக்கு தெரியல, ஆனால் அந்த பில் கவுண்டர்கிட்ட ஒருத்தங்க செத்து போயிருக்காங்க, அவங்கள பாருங்கள் அப்படின்ன உடனே இவன் பார்த்துட்டு, ஆமாம் இதுதான் அமீலியா, இங்கே ஒர்க் பண்ணுறவங்க, யார் இந்த மாதிரி பண்ணாங்க, ஏன் இப்படி பண்ணுறாங்க, இவ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கா, அதனால தான் இங்கே வந்து வேலை பண்ணிகிட்ருக்கா அப்படின்ற மாதிரி புலம்புறான் அவன். புலம்புறான். ஆனால் ஹீரோயினுக்கு டக்குன்னு ஒரு டவுட் வருது. ஆல்ரெடி இந்த மாதிரி கன் ஷாட் பண்ணவன் தான் வாக்கி டாக்கியில் வந்தான், ஏன் அவனே திருப்பி நேரில் வந்து இந்த மாதிரி கேம் விளையாடக்கூடாது அப்படின்னு ஒரு டவுட் ஆப்வியஸாக வரும்ல எல்லாருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு டவுட் ஹீரோயினுக்கு வந்திருக்கு. டக்குன்னு சுதாரிச்சுக்கிட்டு அவகிட்ட இருந்து விலகி போயிட்டு, நீ யார், இவங்க யார், உன் ஒய்ஃபா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறா. இவங்க என் ஒய்ஃப் இல்லை, என்னோடய கொலீகு, நானும் இவங்களும் தான் இங்கே அமீலியா வந்து அங்கே வேலை பார்க்குறோம். இந்த நேரத்தில் நீ எப்படி வந்தேன்னு வந்து, நான் நைட் ஷிஃப்ட்டில் வேலை பார்க்குறேன், இது என்னோடய ஷிஃப்ட்டு, ஸோ அதனால் நான் வந்தோம், நாங்கள் ரெண்டு பேருமே கிரேவியார்ட் ஷிஃப்ட், அதாவது நைட் ஷிஃப்ட்டில் வேலை பார்க்குற ஆளுங்க. ஸோ அதனால் எங்கள் ரெண்டு பேருக்கும், நாங்கள் ரெண்டு பேரும் கொலீக்ஸ், எங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஆனால் ஆலிஸ் ஹீரோயினால் அதை நம்பவே முடியல. சரி, நம்பியும் நம்பாமையும் இருக்காங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோயின் சொல்கிறான், இந்த மாதிரி வெளியில் அந்த ஒரு பில் போர்டு இருக்குல்ல, நோ காட் is nowhere அப்படின்ற பில் போர்டுலேருந்து யாரோ பயங்கரமாக ரேண்டமாக ஷூட் பண்ணுறாங்க, எழுச்சி நின்னாவே ஷூட் பண்ணுறாங்க, இங்கேருந்து எப்படி வெளியில் போகிறதுன்னு தெரியல, எப்போ வேணால் அந்த ஆள் இங்கே வந்து நம்மளை சுட்டு கொல்லலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே அந்த எக்ஸிட் டோர் இருக்கே, அதோட சாவி உங்ககிட்ட இருக்கா, எப்படி நம்ம அது வழியாக போக முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோயின் கேட்குறாங்க. அதுக்கு அவன் சொல்கிறான், இல்லை அந்த எக்ஸிட் டோர் எப்பயுமே பூட்டி இருக்கும், அது வழியாகவும் போக சான்ஸ் இல்லை சரி உங்ககிட்ட ஃபோன் இருக்கா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறாங்க. அவன் ஃபோனை கார்லேயே வச்சுட்டு வந்துட்டான். ஸோ இப்போ போலீஸ்க்கும் கால் பண்ண முடியாது. சரி நீ போயிட்டு எப்படியா அந்த ஃபோனை எடுத்துகிட்டு வா, இல்லை அந்த ஃபோனில் எடுத்து கால் பண்ணி போலீஸ் அலர்ட் பண்ணு அந்த மாதிரி ஹீரோயின் சொல்கிறாங்க. அவன் ஃபஸ்ட்டு யோசிக்கிறான், எப்படி நம்ம போகிறது, நம்ம தான் எழுந்துச்சு நின்னாலே சொல்கிறானே, எப்படி நான் போயிட்டு எடுத்துகிட்டு வர முடியும் அப்படின்ற மாதிரி கேட்குறான். இல்லை நம்ம போகலனாலும் எப்படியும் நம்ம செத்துருவோம், அவன் கண்டிப்பாக இங்கே கொஞ்ச நேரத்தில் வந்துடுவான், அப்போ கண்டிப்பாக எல்லாரையும் ஷூட் பண்ணிவிடுவான், அவன் ஒரு சைக்கோ அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்கிறாங்க. வேறு ஆப்ஷனே இல்லை, எப்படியோ பேசி சமாளித்து ஹீரோயினை அவனை காரில் போயிட்டு ஃபோனில் போலீஸ் அலர்ட் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் டைவர்ட் பண்ணுறேன் நீ போ அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்கிறாங்க. ஸோ இந்த ஹீரோயினை கொஞ்சம் டைவர்ட் பண்ணுறாங்க. அவனும் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியோ அந்த கார்கிட்ட போயிடுறான். கார் மொபைல் ஹோல்டரில் அந்த ஃபோன் இருக்குது. கார்லேருந்து கரெக்டாக அந்த ஃபோன் எடுக்கும்போது ஃபோன் ஷூட் பண்ணுறான். நெக்ஸ்ட்டு இந்த ஆளையும் ஷூட் பண்ணுறான். அங்கேயே அவன் கதை முடிஞ்சுது, அவ்வளோதான். இப்போது இந்த ஆப்ஷனும் காலி. ஹீரோயின் என்ன பண்ணுறது, திருப்பி ஃபஸ்ட்லேருந்து என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கணும். ஒரு ஆப்ஷனும் இல்லை இப்போ கையில். இப்போ அவன் வாக்கி டாக்கியில் திரும்பி வரான். பாத்தியா உன்னால் என்ன ஆச்சு, ஒரு அப்பாவி இன்னசென்ட் செத்துட்டான் பாத்தியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் நீ போய் எடுக்க வேண்டியது தானே, ஏன் அவனை அமைச்ச, நீ பயங்கரமான செல்ஃபிஷ்ஷு, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு, நீ ஒரு ஃபார்மாசூட்டிக்கல் கம்பெனியில் தானே ஒர்க் பண்ணுற, எவ்வளோ பேர் அந்த மாதிரி போட்டு தள்ளியிருப்ப, எவ்வளோ மெடிசன்ஸ் தயாரித்து எவ்வளோ பேரை போட்டு தள்ளியிருப்ப அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. ஹீரோயினுக்கு ஒரே ஷாக், எப்படிடா நம்ம இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் தெரியுது அப்படின்றது சுத்தமாக ஹீரோயினுக்கு புரியல. அப்போ அங்கே இருக்கிறவன் கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் பண்ணுறான். நீ இந்த கம்பெனியில் தானே ஒர்க் பண்ணுற, சொல்லு, இது வரைக்கும் எவ்வளோ பேரை கொன்று இருப்ப, என்னென்னலாம் பண்ணியிருப்ப, எவ்வளோ காசு சம்பாரிச்சிருப்ப அப்படின்ற மாதிரி கேட்குறான். இவ்வளோ 2 வருஷத்துலேயே விபி ஆகிட்டியே, வைஸ் பிரசிடெண்ட் ஆகிட்டியே எப்படி அப்படின்ற மாதிரி கேட்குறான். அதுக்கு ஹீரோயினு, நான் வந்து இந்த ட்ரக்ஸ் எல்லாம் நான் தயாரிக்கலை, நான் மேனுஃபேக்சர் பண்ணல, நான் ப்ரொடக்ஷன் பண்ணல, நான் ஜஸ்ட் ஒரு சோஷியல் மீடியாவில் இதெல்லாம் பற்றி பேசுகிற ஆள், அவ்வளோதான், அதுதான் என்னோடய ஒர்க்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறா. அந்த சைட்லேருந்து அவன் சொல்கிறா, ஓ அப்படியா, அப்போ நீ தான் பயங்கரமான குற்றவாளி, இதை பண்ணுறவங்க கூட சும்மா இருக்கான், பண்ணிவிட்டு சும்மா இருந்துடுறான், நீ தான் போயிட்டு மக்கள்கிட்ட சேர்க்குற அப்படின்ற மாதிரி சொல்லி லாக் பண்ணிட்டான். ஒன்றுமே பேச முடியல. அவன் திருப்பி திருப்பி எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு அவனுக்கு, ஹீரோயினை பற்றி, அவனோட இல்லீகல் அஃபேர்ஸு எல்லாத்தையும் பற்றியும் சொல்லிகிட்ருக்கான். அப்போ ஹீரோயின் அந்த நேரத்தில் அப்படியே அந்த பில் கவுண்டர் பின்னாடி ஒரு இடத்துல பார்க்குறாங்க, ஹென்ரின்னு ஒரு சின்ன பையனோட பொருள்லாம் இருக்குது. அதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது அங்கிள் பற்றி ஒரு சின்ன கிஃப்ட்டு அந்த மாதிரிலாம் கிடைக்குது. ஸோ அதை வச்சு அசியூம் பண்ணுறாங்க, ஒரு வேளை இந்த பையனோட மாமாவாக இருக்குமோ, இல்லை இந்த பையனோட ரிலேட்டிவாக இருக்கும் போல், அந்த பையன் ஏதோ மெடிசன் யூஸ் பண்ணி செத்துருப்பான் போல், அதனால் பயங்கரமாக மன உளைச்சலுக்கு ஆளாகி இந்த மாதிரி சைக்கோ மாதிரி மாறிட்டான் போல் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு மெல்லமாக வாக்கி டாக்கியில் கேட்குறாங்க, என்னாச்சு, உன் குழந்தை செத்துட்டானா, நான் கூட இதெல்லாம் அனுபவிச்சிருக்கேன், ரொம்ப கஷ்டம்தான், எனக்கும் பயங்கர கோபமாக இருக்குது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பேசுகிறாங்க. ஒரு 5 நிமிஷம் பேசிகிட்டே நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம், எப்படி எஸ்கேப் ஆகலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே பயங்கரமாக பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அந்த சைடில் சொல்கிறான், யார் ஹென்றி, அப்படிலாம் எனக்கு யாருமே கிடையாது, தெரியாது அப்படின்ற மாதிரி அந்த சைட்லேருந்து வாக்கி டாக்கியில் அந்த சைட்லேருந்து அந்த கன் ஷூட்டர் சொல்கிறான். இந்த நேரத்தில் ஹீரோயின் வந்துட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒரு சில பிளான்லாம் கொடெல்லாம் வச்சு ஒரு சில பிளான்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அது போடுற வரைக்கும் பார்த்துட்டே இருந்திருப்பான் போல். சரி, எக்ஸிக்யூட் பண்ணும்போது டப்பு டப்பு டப்புன்னு சுடுவான். அங்கேயும் எங்கேயும் புல்லட்டு பாயும். திருப்பி பயங்கரமாக இன்ஜூர் ஆகிடுவாங்க. அங்கேயும் இங்கேயும் அடிபட்டு ஹீரோயின் திருப்பியும் ஒன்றுமே பண்ண முடியாது இப்போது. அப்போது கொஞ்ச நேரம் கழித்து இன்னொரு கார் வரும் அந்த ஃபியூல் ஸ்டேஷனுக்கு ஃபியூயல் ஃபில் பண்ணுறதுக்கு. வந்துட்டு இறங்கிட்டு ஒரு ஆள் இறங்கிட்டு ஃபியூயல் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி ஃபியூயல் போடலான்னு பார்த்தா ஃபியூயல் வராது. அவன் கிரெடிட் கார்டில் லிமிட் இருக்காது போல இருக்குது. அங்கேருந்து டக்குன்னு கிளம்பி போயிடுவான். ஏதோ அவன் நல்ல நேரம், அவனுக்கு கிரெடிட் கார்டு இல்லை, கிரெடிட் இல்லை, தப்பிச்சு போயிட்டான். ஸோ இப்படியே போயிட்டுருக்குது கதை. ஹீரோயினால் ஒன்றுமே பண்ண முடியல. வந்தால் யார் வந்தால் அவங்கள காப்பாற்றுறதா இல்லை அவங்கள வச்சு நம்ம தப்பிக்கிறதான்னு ஹீரோயினுக்கு சுத்தமாக புரியல. அப்போ கொஞ்ச நேரம் அப்படியே என்ன தான் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எப்படியோ அந்த எக்ஸிட் வழியாக, எக்ஸிட் டோர் பின்னாடி இருக்கிறது வழியாக பிளேடு வச்சு, ஆக்ஸா பிளேடு வச்சு அந்த பூட்டை உடச்சி வெளியில் போயிடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் போயிட்டு அப்படியே கார் எடுத்துகிட்டு போகலான்ற மாதிரி பார்த்தா காரில் ஃபியூயல் ஃபுல்லாக லீக் ஆகிருக்கு. காரை எடுத்துகிட்டு போக முடியாது. இவன் ஸ்னைப்பரை வச்சு பார்த்துட்டே இருக்கான். கடைசியில் இவன் வெளியில் வந்ததையும், ஹீரோயின் வெளியில் வந்ததையும் பார்த்துட்டு திருப்பி சுட ஆரம்பிச்சிடறான். இந்த வாட்டி சுட்டதில் பயங்கரமாக ஹீரோயினுக்கு மறுபடியும் அடிபட்டுருது. நிறையா கன் ஷாட்ஸ் பாடியில் பயங்கரமாக பிளட்டு லாஸ் ஆகிருக்கு. எப்படியோ தப்பிச்சு உள்ளே வந்து ஒரு ஓரமாக சுருண்டு ஹீரோயின் படுத்துடுறா. அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியல. கொஞ்ச நேரத்துக்கு அன்கான்ஷியஸ் ஆகிடுறாங்க. அப்போது கொஞ்ச நேரம் கழித்து இன்னொரு கார் அந்த ஃபியூயல் ஸ்டேஷனுக்கு வருது. இதுக்கு நடுவில் ஒரு போலீஸ் காரு வரும், போலீஸ் பெட்ரோல் வரும். ஆனால் இந்த ஃபியூயல் ஸ்டேஷனில் ஸ்டாப்பே பண்ணாது, அது பாட்டுக்கு போயிடும் காரு. ஹீரோயின் எவ்வளவோ கத்தி பார்ப்பாங்க, அது கேட்டிருக்காது அந்த போலீஸ் பெட்ரோல் வண்டிக்கு. அப்படியே ரோட்டில் வந்து அப்படியே போயிடும். இப்போது ஒரு கார் வந்திருக்கும் இங்கே. அங்கே வந்து ஒரு வயசான ஒரு 50+ அவர் வந்து இறங்கி ஃபியூயல் ஃபில் பண்ணிகிட்ருப்பார். ஃபில் பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்ப்பார், என்னடா இது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது, எல்லா இடமும் கன் ஷாட்லாம் ஆகிருக்கு, என்னது இதுன்னு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்துட்டே இருப்பார். ஹீரோயின் உள்ளேருந்து போயிடுங்க வராதிங்க அப்படின்னு ஒரு பேப்பரில் எழுதி கோ டு the road அப்படின்ற மாதிரி பேப்பரில் எழுதி காமிச்சிட்டே இருப்பாங்க. அப்போ டக்குன்னு அந்த ஸ்னைப்பரு அந்த ஆளையும் சுட்டு போட்டு தள்ளிடுவார். அந்த ஆள் கீழே விழுந்து உயிருக்கு போராடிட்டு இருப்பான். அப்போ காரில் இருந்து அந்த ஆளோட ஒய்ஃப், அவங்களும் ஒரு எல்டர்லி ஒரு லேடி வந்துட்டு இறங்கிட்டு வந்து பார்ப்பாங்க. வந்து பார்த்துட்டு யார் எங்கேருந்து சொல்கிறதுன்னு பார்ப்பாங்க. இந்த பொண்ணு ஹீரோயின் வந்துட்டு உள்ளே இருந்துட்டு போயிடுங்க போயிடுங்கன்னு அந்த மாதிரி ஒரு சைன் போர்டு காமிப்பாங்க. பட் ஆனால் அவங்க பயங்கரமாக பார்க்கும்போது அவங்களையும் அந்த லேடியும் சுட்டு கொன்னுடுவாங்க. அவங்க ஸ்பாட் அவுட் ஆகிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் காலி. ஸோ அந்த ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே இறந்துடுறாங்க. கடைசியில் பார்த்தா கார் உள்ளே பார்த்தா ஒரு சின்ன பொண்ணு ஒன்று இருக்குது. அந்த பொண்ணு இவங்களோட பேத்தி போல் இருக்குது. அந்த பொண்ணுக்கு வந்துட்டு பார்த்துட்டோடனே ஹீரோயினால் ஒன்றும் பண்ண முடியல. ஐயோ கண்டிப்பாக இந்த பொண்ணு வந்தாலும் சுட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு இறங்கி வந்துட்டு அவங்க தாத்தா பாட்டியை பார்க்குது. திருப்பி கார் உள்ளே போயிடு, இல்லைன்னா ரோட்டில் போயிடு அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்கிறாங்க. அந்த பொண்ணு கார் உள்ளே போயிட்டு பயந்துகிட்டே உட்காந்துடுது. கொஞ்ச நேரம் உட்காந்துட்ருக்கு. இப்போது ஹீரோயினுக்கு இன்னொரு வேலை, தான் உயிரையும் காப்பாற்றிக்கணும், அந்த பொண்ணோட உயிரையும் காப்பாற்றணும். இது எப்படி பண்ணுறது அப்படின்றது தெரியல. இப்போ ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. அந்த கன் ஷாட் பண்ணுறவங்ககிட்ட எப்படியா பேசி அந்த குழந்தைய தயவு செய்து விட்டுடு, நீ வேணால் என்ன சுட்டுக்கோ அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்கிறாங்க. ஓகே, நீ இதை மாதிரி பண்ணனா கண்டிப்பாக உன் மேலே பெரிய மரியாதை வரும், பட் ஆனால் நீ இதை பண்ணுவியா அப்படின்ற மாதிரி அந்த சைட்லேருந்து கேட்குறான். ஆமாம் நான் பண்ணுறேன். சரி அப்போ அந்த குழந்தைய இறங்கி ரோட்டில் ஓடி போயிட சொல்லு, நீ வந்து அதுக்கப்புறம் வெளியில் வா, நான் உன்னை என்ன பண்ணணுமோ அப்போ நான் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். அந்த பொண்ணுக்கிட்ட நீ இறங்கி ஓடிடு, கார்லேருந்து இறங்கி ரோடுக்கு ஓடிட்டு தப்பிச்சு ஓடிடு அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்லுவாள். அப்போது அந்த பொண்ணு கொஞ்சம் இறங்கி போவோம். ஆனால் ரொம்ப இருட்டாக இருக்கும். அந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணு, அதால் போக முடியாது. திரும்பி ஹீரோயின்கிட்டே வந்துடும். சரி நான் அந்த பொண்ணை, சின்ன பொண்ணை உள்ளே தூக்கிட்டு போயிட்டு ஒளிச்சு வச்சுருவாங்க. ஹீரோயினை ஒளிச்சு வச்சுட்டு உனக்கு எதா ரொம்ப பயமாக இருக்கும், பயம் வரும்போது பாட்டு பாடு, யாருக்கும் கேட்காத மாதிரி பாட்டு பாடிக்கோ, நானே கூப்பிடுவேன், என்னையும் கூப்பிட சொன்னான், நானே கூப்பிட்டாலும் வெளியில் வராத, ஏன்னா அந்த அவன் கூப்பிட எங்கே ஒளிச்சு வச்சுருக்கோன்னு தெரியாமல் அந்த கன் அட்டாக் பண்ணுறவன் கூப்பிட வச்சானா இந்த பொண்ணு வரக்கூடாதுன்றதுக்காக அப்படிலாம் சொல்லி வைப்பாங்க. அந்த கன் ஷாட் பண்ணுறவனோ வில்லனோ உள்ளே வந்துடுவான். வந்துட்டு அதுக்குள்ளே ஹீரோயின் பயங்கரமாக செட்டப்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. உள்ளே வந்தோடனே இடுப்பில் ஒரு குத்து, கழுத்தில் ஒரு குத்து, கம்பியை இறக்கிடுவாங்க.
அவன் நல்லா இன்ஜூர் ஆகிடுவான். பட் ஆனாலும் அவனை சமாளிக்க முடியாது. எப்படியோ திருப்பி அவன் சுட்டுடுவான் ஹீரோயினை. அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா ஃபைட்டு போயிட்டுருக்கோம். சரின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கீழே விழுந்துருவாள். இதெல்லாம் அந்த குழந்தை வந்துட்டு பொண்ணு வந்துட்டு உள்ளேருந்து பார்த்துட்ருக்கோம். ஹீரோயின் விழுந்தோடனே சரி அவ்வளோதான் நம்ம கதியும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அது போயிட்டு நல்லா ஒளிஞ்சிக்கும். இவன் வருவான் உள்ளே வந்துட்டு எங்கே இருக்குது குழந்த அப்படின்னு தேடும்போது கடைசியில் கண்டுபிடிச்சிருவான் குழந்தையும். சரி குழந்தையும் கொல்ல தான் போகிறான் அப்படின்னு பார்த்தா, நீ வா வெளியே, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். அப்போ டக்குன்னு பின்னாடி இருந்து ஹீரோயின் இன்னொரு குத்து குத்தி அந்த ஆளை ஆல்மோஸ்ட் கொலாப்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த பொண்ணு சின்ன பொண்ணும் வெளியில் வந்துடும். இப்போது திருப்பி இவன் யார் தான் பார்க்கலான்னு சொல்லிட்டு முகமுடி ஒன்று போட்டிருப்பான். அதை எடுத்து பார்க்க போகும்போது அதை ரிவீல் பண்ணவே யாருன்னே தெரியாது கடைசி வரைக்கும். ஒரு வேளை இவன் வந்து ஹீரோயினோட ஹஸ்பண்ட் தான் இதை பண்ணுறாங்களா, இல்லை வேறு யாராவது ஹிட்மேனு அரேஞ்ச் பண்ணி பண்ணுறாங்களா அப்படின்றது இந்த படத்தில் ரிவீல் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஸோ அதை ரிவீல் பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் என்ன சொல்கிறது பெட்டராக இருந்திருக்கும்னு எனக்கு தோணுச்சு. பட் இந்த படத்தில் அதனால் ரிவீல் பண்ணல. ஃபைனலாக என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு ஷட்டர் ஒன்று இருக்கும், ஹைட்ராலிக் ஷட்டர் ஒன்று இருக்கும். அதில் அவன் மூஞ்ச வச்சு நசுக்கி கொன்னுடுவாங்க. கொன்னுட்ட உடனே பார்த்தா இவங்களும் பயங்கரமாக ஹீரோயினும் பயங்கரமாக டயர்டாகி அங்கேயே அவங்க உயிரும் பிரிஞ்சிடும். ஏன்னா பயங்கரமாக ப்ளட் லாஸ்லாம் இருக்கும், நிறைய கன் ஷாட்டு அதெல்லாம் வாங்கினா அவங்களும் இறந்துருவாங்க. ஸோ அங்கேருந்து இந்த சின்ன குழந்த மெல்லமாக ரோட்டுக்கு வந்து லைட்டாக விடிஞ்சிருக்கும். அப்போ தான் கொஞ்சம் வெளிச்சம் வந்தோடனே அப்படியே ரோட்டில் வந்து இந்த பொண்ணு அப்படியே நடந்து போயிடும். ஸோ அங்கேயே படத்தை முடிக்கிறாங்க. ஸோ இதுதாங்க இந்த படம். இந்த படம் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பார்க்காதவங்க ஒரு வாட்டி பார்க்கலாம் இந்த படத்தை. கண்டிப்பாக வாட்ச் ஒர்த்தி மூவின்னு தான் நான் சொல்லுவேன். So thank you for வாட்சிங் this video. வேறு ஏதாவது படத்தை பற்றி நான் உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணணுன்னா கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அப்படியே சேனலுக்கு புதுசுனா இந்த மாதிரி movie reviews, film reviews, film எக்ஸ்ப்ளனேஷன்லாம் இந்த உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலுக்கு. ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு போங்க. இதுதான் எனக்கு யூடியூப் ரெக்கமெண்டேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். Thank you for வாட்சிங். Bye.